மரக்காகிதம் தான் ஒரிஜினல் காகிதம். இது என்ன பண்ணுறீங்கன்னா, லக்ஷ்மி விஷ்ணு இல்லை பணம் காசு வர வைக்கணும்னா இதில் தான் நம்ம சந்தனத்தை குழைச்சி
ம்.
லக்ஷ்மி அந்த வரையணும். ஆனால் இதை நீங்கள் வரைஞ்சிட்டிங்கன்னா தொடவே கூடாது.
ம். தொடக்கூடாதுங்க.
ம். சுருக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் வச்சுப்பாங்க எப்பவுமே. இது வச்சுருந்தா தான் பணம் காசு அதிகமாக வரும். அவங்க பேர் என்னது? சேட்டு சேட்டு எழுதுறாங்க பார்த்தீங்களா?
சேடுங்க சேடுங்க சேடுங்க.
மார்வாடிஸ்.
மார்வாடிஸ். இதெல்லாம் எப்பவுமே வரைவாங்க. செப்பு தகவல் வரைய மாட்டாங்க.
ம்.
பணம் காசு வரணும்னா இதில் தான் நம்ம வரையணும். ம்.
ஐயா இது வரைஞ்சிட்டா நம்ம தொடக்கூடாது ஐயா.
தொடக்கூடாது.
அப்போ எங்கே வைக்கணும் இதை?
ஃப்ரேம் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா அப்படின்னா வீட்டில் பூஜை ரூமில் வச்சிடணும். பெருசாக இருந்தால் பெருசாக எடுத்துக்கோங்க.
ம்.
பெருசாக வரும். ஒரு இவ்வளோ பெருசு வந்துச்சு அது.
ஒரு அடி ஒரு அடி
ஒரு அடிக்கு வரும்.
அதான்
கரெக்டாக எந்திரத்தை வரைஞ்சிங்க. வரைஞ்சிட்டு உள்ளே அழகாக பெருசாக உள்ளே எழுதுருங்க. எழுதிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு இப்படி இங்கே ஒன்று
உள்ள எழுத்து எப்படிங்க ஐயா எழுத்துறது?
எழுதணும். பெருசாக இது பெருசாக வரையும் ஓட்டம் வந்துடுமா இது?
இதே பேனால எழுதுங்க ஐயா. இது ஜெல்லு ஐயா, ஜெல் பென் தான்
இல்லைன்னா ஸ்டிக்கை வச்சு சந்தன தொட்டு எழுதலாம்.
ஆல்ரெடி பண்ணலாம்.
ஐயா, ஜெல் பென் தான்.
ப்ரெஷ் மாதிரி வச்சு கூட எழுதிக்கலாம் ஐயா.
ப்ரெஷ்ஷு சின்ன ப்ரெஷ்ஷு பார்த்தியா?
ஆ
அதெல்லாம் பண்ணுறீங்கன்னா லைட்டாக தொடச்சி அழகாக மெதுவாக வரையுங்க. தொடக்கிட்டு துணி விடு. இதில் தான் வரையணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இது வருது. இதில் தான் தனம் தானியம் பணம் காசு வர வைக்கிறது, வீடு விற்கிறது, நகை பணம் நம்மளை தேடி வரணும்னா நகை பணம் ஜனங்கள் கடையில் ஜனங்கள் வரணும், வியாபாரம் நடக்கணும். இது அனைத்துக்கும் சரி.
கஸ்டமர் கொடுக்குத்தானே ஐயா?
கஸ்டமர் கொடுக்கறதுக்கு சரிங்களா?
ஓகே.
காகிதம், மரக்காகிதம்,
இன்னொரு பேர் சொன்னீங்களே, அது என்ன ஐயா? பூஜை
பூஜை பத்திரி.
போஜ் பத்திரிகை.
பூஜி பத்ரியா?
போஜி பத்தி
அது பூஜா பத்திரின்னு கூட சொல்லுவாங்க.
ஆமாம்,
பூஜா பூஜை
கரெக்டு.
பூஜா பத்திரியா
பூஜா பத்திரிக்கை தான் சொல்லுவாங்க.
இது ஓகே. பூஜை பத்திரி ஓகே. பற்றினா பத்திரியா
பத்ரி பத்ரி
இல்லைன்னா மரக்காகிதம்னு போடு தமிழில்.
நல்லா போட்டேன்.
ரைட், ஓகே, சந்தோஷம். ஆமாண்ணே, 1 கோடி வரட்டும்.
நான் பத்திரம் இதா இதில் வந்து கடையில் எங்கே கடையில் இருக்குது?
இது எங்கே கிடைக்கும் குருஜி? ம்.
எந்த பாரிஸில் கிடைக்கும்.
பாரிஸில்
எல்லா கடையிலும் இருக்குது.
எல்லாம் வந்து அசுர குருவோட கிடைக்கும், வாங்கிக்கோங்க. சந்தன மரத்திலே எடுத்து வச்சுக்கோங்க. சந்தன மரத்தில் ஒரு சந்தன மரம் சப்போஸ் வச்சு சந்தன மரத்தை கிடைக்கும்ல இது?
ம் ம்.
சந்தன மரம் கிடைக்கும் ஐயா,
இல்லை சந்தன மரம் கிடைக்கும். சந்தன மரத்தில் இது கிடைக்குமா?
கிடைக்கும் ஐயா.
அப்போனா
சந்தன யந்திரம் இருக்குதுங்களே, சரி சந்தன மரத்து யந்திரம் இருக்குது,
அது அப்படியே இல்லை.
எந்த கிட்ட கொடுப்பனே இது இந்த இலை கிடைக்குமா?
தங்கம் இருக்குது. அதுதான் சந்தன யந்திரம்னா இதுதான் ஐயா, சீட்டு தான், சந்தன சீட்டு தான்.
இந்த இந்த எம்எம் இழைக்கணும்.
அதை பவுடர் ஆகிட்டு மிஷினில்.
ஒவ்வொரு மரமும் வந்து வேறு வேறு மரம் கொடுப்பானுங்க.
அதை இழைச்சி இந்த பேப்பர் மாதிரி எடுக்கணும்.
ஆ
ஆமாம், எடுக்கணும்.
ரேட்டு அதிகம் பேப்பர், அதுதான் ஐயா சொல்கிறேன், இருக்குது ரேட்டு அதிகம்.
என்கிட்ட ஒரு சந்தன மரம் இருக்கு, வெட்டலாமா ஐயா?
மரங்குதா? கவர்மெண்ட்
வயிறு உள்.
30
அப்ரோடு வாங்குங்க.
வீட்டில் தான் வச்சுருக்கேன் நான்.
வருஷம் 30 வருஷம் 30 வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஆ
30 வருஷம் அது அதெல்லாம் சரியா இருக்கும்.
ஒரு 7 10 வருஷம் இருக்கும்.
எங்கே இருக்கு 20 வருஷம் ஆகுது, அது இன்னும் இதாகல.
இதெல்லாம் வைரம் பாயணும்,
ஆமாம், வைரம் பாஞ்சா சந்தனத்தை.
வைரம் பாய்ஞ்சா தான் சந்தனத்தோட முழு திருப்தி ஆகும்.
டெஸ்டிங் இல்லைன்னா அவங்களே டெஸ்ட் பண்ணி காட்டுவாங்கண்ணா. ஓட்டை போட்டு டெஸ்ட் பண்ணி காட்டுவாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வெட்டிக்கலாம்.
7-8 வருஷம் இருக்கும். அந்த எத்தாச்சும் இருக்கு ஐயா.
அதெல்லாம்
ஆ
செம்ம பெருசு.
வரணும். 4 சுற்று,
எவ்வளோ வருஷம்?
ஆ
4 சுற்று வரணும், 4 சுற்று
இவ்வளோ வருஷம் வரணுங்க.
ஆ
வரணும். உங்கள் கை வச்சிங்கன்னா 4 சுற்று, இது ஒரு சுற்று, இப்படி இப்படி வரணும். 4 சுற்று.
இந்த எந்திரத்தை இதில் ஏதிக்கோ, நான் வேணும்னா சின்ன கட் பண்ணி தரேன்.
ம் ம்.
எங்கே கட் பண்ணது? எங்கே பண்ணியது?
போட்டேன் அதை.
அதை அதை எடு, இது போலாரு
போது பாருங்க,
கட் பண்ண கொடு. சப்போஸ் கடையில் போய் கேளுங்க, இது மாதிரி கொடுன்னு சொல்லி கேளுங்க, அதான் நல்லது.
இந்தாங்க. ம்.
நாட்டு மருந்து கடையில் கிடைக்குமா ஐயா?
ம்.
ஆஹா,
அது
இது காதி கிராஃபில் தான் கிடைக்கும்.
ஆமாம்.
ஆ அங்கே தான் கிடைக்கும்.
ஓ, காதிக்கிறேன் காதிக்கிறேன்.
காதி கிராஃப்
ஆ
அது எல்லா காதி கிராஃப்லையும் கிடைக்காது.
1 கோடி
பல கோடி சொல்லுங்க ஐயா.
1 கோடியே போகலாம், கம்முனு
ஒரு 500 கோடி வர மாரி கொடுங்க ஐயா.
கோடியா? அப்படின்னா
ஒரு இனோவா கிறிஸ்டா கார் வாங்கணும் ஐயா.
ஐயா இந்தாங்க உங்க கையில எழுதி கொடுங்க.
பிஎம்டபிள்யூ கார் வாங்கிக்கோங்க.
BMW car maintenance அதிகமாக இருக்கும் ஐயா.
ஆடி கார் வாங்கிக்கோங்க. ஆடி இருந்தால் ஒன்றுமே இல்லை மெயின்டெனன்ஸ்.
ஐயா பூஜை ரூம் எடுத்து வச்சுட்டு ஐயா.
500 கோடி.
என்னது கடையில் வச்சுக்கிறியா?
சரிங்க ஐயா, கடையில் எடுத்து வச்சுக்கிறேன். கடை ஓப்பன் பண்ணுங்க நாளைக்கு நாளாண்டி வாங்க ஐயா. கடை மாற்ற போகிறேன் நான்.
ஓப்பன் பண்ண போறியா?
கடை நிற்க வச்சிட்டேன் நான்.
அடாடா, எனக்கு வச்சப்பா
கடையே போகல இல்லைங்க ஐயா, கடை ஒரு வாரமாக
அதான் ஒரு வாரமாக போய் 2 வாரமாக போய் சூறாவளி கிளம்பியதே குச்சி கொண்டாதான்.
இதுக்குள்ளே அந்த மந்திரத்தை எழுதுங்க ஐயா.
கடை போடலங்க ஐயா. கடை வியாபாரம் டல்லுன்னு வேறு இடத்துக்கு மாற்ற போகிறேன் வாங்க ஐயா.
கூடாது.
1 கோடி அப்போது செலவு பண்ணலாம்.
இரு ஒரு நிமிஷம்.
எப்போ நல்லது.
ரெட் பண்ணா தரேன், எழுதி போடு.
ஆ.
ஐயா எனக்கு ஏற்கனவே 1 கோடி கொடுத்துக்கிறாரு. ஆ
1 கோடி கொடுத்துட்டாரு உங்களுக்கு.
லேமினேஷன் பண்ணிட்டு வாங்க ஐயா. அதை
ஆ திரே, நான் ரெடி பண்ணி தரேன் பெருசாக அழகா.
ஆமாம், ஓ உங்கள் அண்ணன் உங்களுக்கு கொடுங்க ஐயா, வரீங்களா?
ஐயா இது
ஓ என்னாச்சு?
இல்லை இல்லை இல்லை, சர்டிஃபிகேட்டு
மரத்துக்கு சந்தன மரத்துக்கா?
இல்லை, எங்களுக்கு சிசேரியர்கள்ன்ற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டு,
அந்த ஐயா அந்த அகோரி சர்டிஃபிகேட்.
அவர் சர்டிஃபிகேட் அகோரி சர்டிஃபிகேட் கேளுங்க.
ஓ, இதை நான் எங்கே அந்த
அட்வான்ஸ் சர்டிஃபிகேட்டு கொடுங்க ஐயா.
குண்டனா? அது துபாக்கூர், அது அதெல்லாம் சும்மா இருக்குது.
இல்லையா, நம்ம காசுக்கெலாம் போயிட்டு வந்தோம் இல்லையா, அதெல்லாம் வச்சு.
அதெல்லாம்
அதெல்லாம்
நம்ம காசுல தான் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அதான் நல்லது. எங்கே வச்சுலாம் கொடுக்கக்கூடாது.
சரிங்க ஐயா, மறுபடியும் காசிக்கு போகிறது ஏற்பாடு பண்ணுறீங்க ஐயா.
இந்தா ஐயா உள்ள அந்த மந்திரத்தை இருங்க அந்த இடத்துல. இதான் காட்டுங்க.
ஸ்ரீங் ரீங்
என்னது
ஸ்ரீ ஸ்ரீங் ரீங் ஆ சிம் மங்
ஸ்ரீ ரிங்கு சிம் மங்கா.
ஓட்ட வந்துச்சா பாரு,
வேகங்க.
இல்லை இல்லை ஐயா, இல்லை.
அழகாக இருக்குது. ஸ்ரீங் சிம் ஸ்ரீங் ரிங் சிம் மங்கு.
ரீங் மங்.
எந்த இடத்துல எதுனா இது எழுதவே வர மாட்டேது ஐயா. நிறையா குறைச்சி குறைச்சி போட வேண்டியதாக இருக்குது. அதுதான் போட்டு எழுதி கொடுக்குறோம், பலிதமாகிறது ஐயா, நடக்குது ஐயா.
மங் ஸ்விங் ரிங் சிங் அதுதான்.
மங் சிங் ரிங் சிங்
என்னது
மந்திரம் தப்பு.
எந்த தப்பா?
இது கரெக்டு, இதுதான்
என்ன என்ன கட்டு கட்டு.
மங் மங்.
கரெக்டு, இதுதான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். ஐயா கீழே மாற்றி எழுதி கொடுத்தாரு, அந்த ஸ்க்ரீனை போட சொல்லி எதுவும் சொல்லி கொடுத்தாரு.
மேல குத்துட்டீங்க மொத்த பேரும். ஒரு
இருங்க இருங்க இருங்க,
லைக் பண்ணுங்க. மங்கு, ஆ ரைட்டு, மங்கு.
மேலே மங்கு போடுங்க.
ஆமாம் ஐயா, மங் ஸ்ரீங்.
அப்புறம் சிரிங் போடலையா?
கடைசியில் மங்கு வரக்கூடாது.
சிரிங்கு ரிங்கு சிம்.
மங் ஸ்ரீங்
என்னங்க விட்டா வச்சு வச்சுக்கிறீங்க மொத்த பேரும்?
இதில் மங்கே போடலை, நீங்கள் மங்கு போட்டு வச்சுக்கிறீங்களா?
அது மந்திரம் அது.
இது மந்திரம். ஓ, யந்திரம் இது.
எந்திரத்துல இருந்து மந்திரத்துக்கு வந்து மாற்றி கொடுத்தாரு.
ஓ my God.
அந்த மங்கை வந்து லாஸ்ட்ல தூக்கி போடணும்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
நீங்கள் மங்கே போடலையா? மங்கு போட்டுக்கிறீங்க.
யா நீ போட்டு போறியா? நீ வேற கோளாறு.
இது
இதோ போறியா?
எங்கய்யா போடலையா?
ஆ மங் ஸ்ரிங் ரிங் சிம்.
முதல்ல சொன்னார் இவர் மங்கு சொன்னார் லாஸ்டா.
இங்கே மங்கு அது அது பழைய இது.
புதுசு புதுசு. நான் உச்சரிப்பு மந்திரத்தை யோசிச்சேன்.
ஐயோ ஐயோ சார் விடுங்க,
அது என்ன வருது அதை ஃபஸ்ட்டு பாருங்க, கழிக்காதீங்க.
ஆரம்பிச்சிக்கலாம். யா இரியா, சந்தனம் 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 சந்தனம்
ஆ சந்தன சால்சா அது அதுலேயே இருக்கும் ஐயா.
இரியா, நீ வேற போயிடும் அப்புறம். ஆ போயிடுச்சு போயிடும்.
ம் இதே இது கரெக்டு.
ஐயா இது கரெக்டு தானே ஐயா இது?
அவர் மந்திரத்தை எழுதி உல்ட்டா அடிச்சுக்கிறார் டம்மாங்கன்னு. பிடி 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 பிடி. அடுத்தது. ஆ பிடிங்க பிடிங்க பிடிங்க. இது யாருது? இது
என்ன தப்பு?
மங்க மேலே வரணும். மங்க எழுதிட்டு மேலே வராருங்க. மங்கு.
ஐயா இந்த எழுதவே இல்லை.
பார்த்தீங்களா, நான் படிச்சு
ம் உனக்கு வேணுமா?
எனக்கு ருத்ராட்ச மாலையும்.
குருவே
ம்
யோனி அம்மன் கோயில், அது என்னது அசாம் காமாக்கியா போயிட்டு அப்படியே காசிக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் கொடுங்க ஐயா.
காமாக்கியா.
ம்
போடுங்க ஐயா ட்ரிப்பு.
சர்டிஃபிகேட் நாளைக்கு கூட கொடுத்தலாம், பிரச்சனை இல்லை, நம்ம கொடுக்கலாம்.
சரிங்க ஐயா. அகோரி சர்டிஃபிகேட் கொடுங்க ஐயா.
ஆ சரி, அகோரி கொடுக்குறேன்.
சரிங்க
ரெண்டாவது என்ன சர்டிஃபிகேட்? வேறு என்ன சர்டிஃபிகேட்டு? எக்ஸாம் எழுதுக்கு முதல்ல, எக்ஸாம் எழுதுங்க முதல்ல. அப்புறம் எக்ஸாம் எழுதுனா மட்டும்தான் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கப்படும்.
சரிங்க ஐயா.
ரெண்டாவது ப்ராக்டிக்கல் மார்க் ப்ராக்டிக்கல்
ஆமாம், கொடுக்குற பூஜை கரெக்டாக பண்ணணும்.
கஷ்டகரமா.
தூங்கக்கூடாது, தூங்கக்கூடாது.
சரிங்க. ஆ தூக்கம் வருது ஐயா, கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் நைட்லேருந்து இப்போ தூங்கவே இல்லை ஐயா.
இந்த வேத பாடசாலைக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வேதத்துக்கும் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு வந்து அது மாதிரி கொடுப்பாங்க.
ஆமாம், இப்போ நம்ம வந்து அசுர வேதம்,
ரிக் வேதா யஜுர் சாமா. நம்ம அசுர வேதத்துக்கு வந்து அதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்
அதர்வன வேதம்.
அதர்வன வேதம்.
மாதிரி கொடுக்கலாம். அதர்வனத்துக்கு கொடுக்கலாங்க.
சர்டிஃபிகேட் முன்னாடியே பயிற்சி வச்சு இது எக்ஸாம் வச்சு
நாலாவது வேதம்.
நான் தான் முதல்ல வந்து மாந்திரி சர்டிஃபிகேட் கொடுக்கலாம்னு நினச்சேன் நான்.
கொடுக்கறது பிளான் பண்ணுது. பிளான் போட்டது
ஆனால் எல்லாம் கோளாறாகுது.
அதான் ஐயா, இனி நீங்கள் கொடுங்க ஐயா. அதுக்கு நிறைய பேர் காப்பி அடிச்சிட்டாங்க ஐயா.
4 வருஷம் ஆகுது பிளான் போட்டு ஐயா சொல்லி எக்ஸாம்லாம் உங்களுக்கு வைக்கிற மாதிரி பிளான்.
அந்த பாட்டை
ஆனால் விட்டாச்சு அப்படியே.
காப்பி அடிச்சிட்டாங்க ஐயா. அதை நீங்கள் பண்ணுங்க ஐயா,
ஆ ஆ பண்ணலாமா?
பண்ணுங்க ஐயா.
இருக்குங்க.
சரி விடுங்க, பண்ணிடலாம், கொடுக்கலாம்.
பிஎஸ்எஸ்எல்ல கூட அந்த சர்டிஃபிகேட்லாம் பண்ணுறாங்க.
கொடு, காசு போய் கொடுத்துடலாம் மொத்த பேருக்கும். ம் பண்ணிங்களா?
சரிங்க ஐயா.
மறுபடியும் காசிக்கு போகலாம், இல்லை காமையா போகலாம். காமையாவோட கொடுத்துடலாம் மொத்த பேருக்கும்.
காமாக்கியா போயிட்டு கொடுக்கலாம் ஐயா.
காமாக்கியாவில் கொடுத்துருங்க ஐயா.
காமையா காசியில் ஒன்றுமே இல்லை.
காமக்கியா தான் ஐயா போனோம்.
காசி போயிட்டு
சரிங்க
இல்லை ஐயா போவாததுக்கு காமக்கியா தானே, அது போய் பார்த்துருந்தான்.
ம் சந்தோஷம். சரி ரைட்டு, சரி ரைட்டு, சந்தோஷம், அமைதியாக இருங்க.
அது எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் எங்கெங்க டைம் கிடைக்குதா போய் சோமநாத்துக்கு.
சரிங்க ஐயா.
இப்போ முத்திரையில் வந்து சாமிக்கு நான் முத்திரை வந்து இப்போ கற்று தர மாட்டேன், அடுத்த பயிற்சி தான் கற்று தருவேன். 7 முத்திரை.
சரிங்க ஐயா.
ஏழு முத்திரைகள் சொல்லுங்க.
ஆமாம், பேர் சொல்ல மாட்டேன், சொல்கிறேன் நான். 7 முத்திரை, 7 முத்திரை மட்டும் சொல்லுங்கள். 7 முத்திரை, 7 முத்திரை. முதல் முத்திரை, ஃபர்ஸ்ட் முத்திரை. ம் தேவதைகளுக்கு வணக்கம் சொல்வது.
எழுதுங்க ஐயா.
என்னது?
தேவதைகளுக்கு வணக்கம் சொல்வது.
இந்தா நீ உட்காந்து எதிரே டைமில் எழுது முதல்ல.
எழுதுங்க ஐயா. அதே
நீ யார் பண்ணாத உன் பண்ணவா? தேவதை வணக்கம் சொல்லுது கேட்டீங்களா? இரண்டாவது, நாம் சொல்வதை தேவதை பார்க்க வேண்டும், பிறகு காதால் கேட்க வேண்டும். நாம் கொடுக்கும் பொருட்களை,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அது 3வது சொல்கிறீங்களா ஐயா? ஃபஸ்ட்டு.
மூணாவது, நாம் கொடுக்கும் பொருட்களை தேவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது எதுவாக இருந்தாலும் சரி.
ம்.
இந்த முத்திரை அகோரிகளும் பெரிய பெரிய ஞானிகளும் மகான்களும் போடுறது மொத்தமாக அப்படி டீட்டெயிலாக ஃபுல்லாக கற்று தரேன்.
ம். ம்.
ஆனால் இது நீங்கள் உக்காந்து எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணி காட்டணும்.
ம்.
அப்படி பண்ணுறவங்களுக்கு தான் நான் அகோரி தீட்சை கொடுப்பேன்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா.
கொடுக்கும் பொருட்களை தேவதைகள் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கணுங்களா?
பொருள்களை தேவதை நாம் கொடுக்கும்.
ஆமாம், இது நீங்கள் எலுமிச்சம்பழம் கொடுத்தாலும் சரி, விபூதி கொடுத்தாலும் சரி, தேவதைக்கு நீங்கள் வந்து சந்தர்ப்பம் வைக்கிறீங்கன்னா, தாயே என்கிட்ட இது மட்டும் தான் இருக்குது.
ம் ம்
சாதா மண் எடுத்து சாமிக்கு நீங்கள் வந்து வச்சு நீங்கள் கும்பிட்டாலும் சரி, அதை ஏற்றுக்கணும். அது ஒரு முத்திரை.
ம்
சரிங்க ஐயா.
நாம் எந்த ஒரு பொருட்களை வைத்து தேவதை வன்முறை ஏற்றுக்கணும்.
எதுவுமே இல்லாமல் நிற்கதே இருந்தால் கூட இருக்கத்தை வச்சு கொடுத்தாலும் தேவை ஏற்றணும்.
ஆமாம் ஆமாம், மண் எடுத்து பிடிச்சி வச்சாலும் சரி, அது லிங்கமாகுது இல்லையா?
சரிங்க சரிங்க.
அது போல் எந்த ஒரு பொருளை எடுத்து கையில் வச்சாலும் சரி, தேவதை ஏற்றுக்கணும். நான்காவது, நாம் இருக்கும் இடத்திற்கு தேவதை வரணும்.
நாம் இருக்கிற இடத்துக்கு தேவதை வர்றதுக்கு ஐயா.
ஆமாம்,
அதுக்கு முத்திரை இருக்கா ஐயா?
எல்லாம் முத்திரை இருக்குது, எல்லாத்துக்கும் முத்திரை இருக்குது,
நாம் இருக்கும் இடத்திற்கு தேவதை வரும்.
வர வேண்டும். ஓகேவா? இப்போ ஐந்தாவதா? ஐந்தாவது போடுங்க.
ஆண் தேவதைக்கும் பெண் தேவதைக்கும் ஒரே முத்திரை. இருள் தேவதைக்கு பகலில்
ஒரு நிமிஷம்.
ஒரு முத்திரை போடக்கூடாது. அதான் பகலில் போடும் முத்திரை வேறு, இரவில் போடும் முத்திரை வேறு. இருள் தேவதை ஓகேவா?
ஆண் தேவதை பெண் தேவதைகளுக்கு ஒரே முத்திரை.
அதான் ஒரே முத்திரை. இருள் தேவதைக்கும் பகல் தேவதைக்கும் வேற வேற முத்திரை. தேவதை ஐந்து ஆறாவது தேவதைகள் உங்க உடம்புல இருக்க அது ஒரு முத்திரை.
கூப்பிட்டோன்னே வர மாதிரி.
ஆமா, உடம்புல இறப்பதற்காக.
தேவதைகள்
உடம்பில் வந்த தேவதைகளை போய் வர வைக்க
இது ஆறாவது பாயிண்ட் சொல்லுங்க. தேவதைகளை உடம்பில்
இந்தாங்க ஐயா.
இறக்க.
இறக்க.
வந்த தேவதைக்கு போய் வர வைக்கணும்.
ஹலோ,
அனுப்புறதுக்கு
வா,
அனுப்புறதுக்கு.
இப்போ பயிற்சி நடக்குதும்மா. வர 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 அனுப்புறாரு.
உடம்பில் ஏழாவதாங்க ஐயா.
அழைத்த தேவதைகளை அனுப்ப.
வந்த
அதாம்மா, இப்போ வந்து நம்ம தேவதை அனுப்புகிறோம், வர வைக்கிறோம்னா ஒரு ஏவலுக்கு நம்ம அனுப்புகிறோம் இல்லையா, அதை அனுப்புறது.
ஆமாங்க.
ஏழாவது வந்த தேவதைகளை அனுப்ப, அதாவது ஏவி அனுப்ப, ஏவல் அனுப்ப.
ஓ!
ஏழாவது போட்டு நீங்கள் சொன்னீங்க.
அதான் அதான் ஏவல் அனுப்பணும் மட்டும் போதும், உங்களுக்கு புரியுற மாதிரி. முத்திரை தான் வந்து ஒவ்வொரு முத்திரைக்கும் பல முத்திரை இருக்குது. ஒவ்வொரு முத்திரைக்கும் வந்து பல அர்த்தங்கள் இருக்குது. நம்ம வந்து இந்த ராவணன் முத்திரை ஒரே முத்திரை நம்ம பஞ்சபூதத்தை நம்ம அடக்குறோம். அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஒரே முத்திரை கற்றுக் கொடுத்தேன். ஆனால் இப்போது வந்து உங்களுக்கு நான் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதற்கு முத்திரைகளை மொத்தமும் கற்றுக்கணும்.
ஆ
இந்த 7 முத்திரைகளை மட்டும் கற்றுக்குங்க. எப்படி தேவதை வர வைக்கிறது போகிறது, இதுதான் அதனுடைய வழிமுறை, சரிங்களா? அப்புறம் நான் ஒவ்வொரு முத்திரையாக போடுவேன், ஒவ்வொரு முத்திரையாக ஃபோட்டோ எடுத்து அதுக்கு பேர் நான் பேர் சொல்லுவேன், பேர் எழுதிக்குங்க, புரியுதுங்களா?
சரிங்க.
நான் ஒவ்வொரு பேராக சொல்லுவேன், ஒவ்வொரு பேருக்கும் அதே முத்திரை கரெக்டாக நீங்கள் போடணும். அது போடுறவங்களுக்கு நான் கொடுத்துட்றேன்.
சர்டிஃபிகேட்.
ஐயா இப்போ தேவதையை வர வைக்கிறோம், அவங்களுக்கு வந்து என்னென்ன ஆயுதம் அதுக்கு ஒரு முத்திரை இருக்கும்.
ஆமாம், ஆயுதம் முத்திரை இருக்குது,
அதை நம்ம கொடுக்க இந்த இதை மட்டும் வச்சு இந்த வெப்பனை வச்சு மட்டும் அடிங்கிற மாதிரி அதை நம்ம கொடுக்கணும்.
அதுக்கும் ஆயுதம், அதுக்கும் முத்திரை இருக்குது. நான் அதுவும் சொல்கிறேன், நான் ஆயுத முத்திரையும் இருக்குது, புரியுதுங்களா?
அதை மட்டும் கொடுத்தா போதும்.
இப்போ எப்படி வந்து என்ன சொல்கிறது, அது போடாது, அது போடாது, அது போடாது.
என்ன வெறும் இப்போ கணபதி இருக்காங்கன்னா அதுக்கு நாலு தான்.
ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒவ்வொரு தேவதைக்கும் முத்திரை வந்து அந்த ஆயுத முத்திரை சொல்கிறேன். ஆனால் நம்ம என்ன வண போகிறோம்னா காளி வணங்குறீங்களா?
ம்.
அப்புறம் வணங்குறீங்க?
காளி.
காளி காளி குருளி குட்டி சாதம் அது இரு தேவதை.
ம். ம்.
அதுக்கு தனிப்பட்ட முறையில் யந்திரம் சொல்கிறேன். ஒவ்வொரு ஆயுதத்துக்கு யந்திரம் சொல்கிறேன்.
காட்டேரி மாடன்.
அது கரெக்டாக பயன்படுத்துங்க, சரிங்களா? அவர் வர மணி போனார் பற்றி ஒருத்தர் கர்நாடகாக்கார் காரில் வந்தார் போகிற ஒருத்தர், அவர் கூப்பிட்டு வர.
ம். வந்துடா.
ம்
ஹலோ, சொல்லுமா. பயிற்சியில் இருக்கேன்.
எங்கே அவர் இன்னும் சாப்பிட்றாங்கன்னுங்கிறாங்க. சரி, அவனை பேச அனுப்பிச்சிட்டு வந்துடுறாங்க. சேர் எடுத்து உள்ளே போடு. அந்த ஆசனத்தை உள்ளே இருக்குது. வராகி அம்மன் அஷ்ட கர்மத்துக்கு பயன்படுத்தலாமா? கண்டிப்பாக பயன்படுத்தலாம், பிரச்சனையே இல்லை. வா, நல்லா பெரு பெருத்தானே இவ்வளோ இவ்வளோ தொட. இங்கே பாருங்கள், எல்லா சிஷரும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வந்துருங்க பயிற்சிக்கு.
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? என்னாச்சு உடம்புக்கு?
நல்ல ஆ?
என்னாச்சு உடம்புக்கு?
உடம்பெல்லாம் அரிச்சிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு சாமி.
எங்கே உங்கள் ஃப்ரெண்டு எங்கே வர சொல்லுங்கள்.